தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நம்முடைய திருவண்ணாமலை இந்த நகராட்சியில் திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 4.5 ஆண்டு காலத்தில் மக்கள் பாராட்டுகின்ற வகையில் இந்த ஆட்சியில் பல பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையிலும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அமைச்சரே 400 அமைச்சர் என்ற முறையில் முதலமைச்சருடைய நம்முடைய திருவண்ணாமலை தலைநகருடைய கோரிக்கை பல வகைகளை எடுத்து வைத்து அவர் நம்முடைய நகராட்சிக்கு பலது செய்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு பத்திரிகை நண்பர்கள் பல கோரிக்கைகள் என்னிடத்தில் நம்முடைய வளர்ச்சியை, நம்முடைய ஊருடைய வளர்ச்சியை பற்றி பல கோரிக்கைகள் என்னிடத்தில் சொல்வது உண்டு. அதையும் நான் செவிமடுத்து உங்களுடைய உணர்வுகளுக்கும் மரியாதை தந்து இந்த மாநகராட்சிக்கு பல பணிகளை செய்திருக்கிறேன். குறிப்பாக இது நகராட்சியாகத்தான் இருந்தது, மாநகராட்சியாக வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முதலமைச்சர் வைத்த உடனேயே இதை மாநகராட்சியாக ஆக்கி தந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் திருவண்ணாமலை நகராட்சியில் 46 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே புதிய பேருந்து நிலையம் ஒன்று கட்டப்பட்டு 97% கட்டப்பட்டு நிறைவடைகிற நிலையில் இருக்கிறது. முதலமைச்சருடைய தேதி இசைவு பெற்று அந்த புதிய பேருந்து நிலையம் திறக்கப்படும். கோயிலுக்கும் பக்கத்தில் பூ மார்க்கெட்டு அது இருப்பதன் மூலமாக கோயிலுக்கு போவருடைய ஆன்மீக பெருமக்கள் சங்கடகமாக இருக்கிறது என்று நம்ம ஊரில் மக்கள் சொன்னதனுடைய அடிப்படையில் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு முதலமைச்சர் அவர்கள் 29 கோடியே 25 லட்ச ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு புதியதாக இப்பொழுது காந்தி நகரில் ஒரு காய்கறியும் பூ மார்க்கெட்டும் கட்டப்பட்டிருக்கிறது. அதுவும் முதலமைச்சர் அவர்கள் தேதி இசைவு பெற்று அதையும் திறக்க இருக்கிறோம். 37 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நம்முடைய இளைஞர்கள் பொறியாளர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய மலரூர்பேட்டை சாலையில் டைட்டில் பார்க் ஒன்று புதியதாக கட்டுகிற பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. 64 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கிரிவல பாதையில் ஆன்மீக பெருமக்கள் வந்து தங்குவதற்கு சிரமமாக இருக்கிறது என்று பத்திரிகை நண்பர்கள் இடத்துல பல முறை சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே இருந்த அந்த யாத்திரை நிவாஸ் என்ற பேரில் இருக்கிற என்பதை விட புதிதாக கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். அதே மாதிரி திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலுக்கு வருகின்ற மக்களும் அவர்கள் சொன்ன அந்த அடிப்படையில் அறநிலையத்துறையின் சார்பாக அறநிலையத்துறை அமைச்சருடைய பரிந்துரையோடு இந்த ஆட்சியில் 64 கோடியே 30 லட்ச ரூபா மதிப்பீட்டில் கிரிவல பாதையில் புதியதாக ஆன்மீக மக்கள் தங்குகிற ஒரு விடுதியை கட்டுவதற்கு வேண்டிய பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திருவள்ளுவர் சிலை என்பது ஒரு மையப்பகுதியில் இருந்தது, போக்குவரத்திற்கு இடையூறாக மையப்பகுதியில் இருந்தது. பல பேர் என்னிடத்தில் கோரிக்கை வைத்த அடிப்படையில் வேட்டவலம் ரோடில் பொதுப்பணித்துறையின் சார்பாக 8 லட்ச ரூபா செலவு செய்யப்பட்டு அந்த சிலையை மக்களுக்கு பயன்பாட்டுக்கு அதே நேரத்தில் அதை புனரமைக்கிற பணியை பொதுப்பணித்துறையின் சார்பாக செய்து முடித்து அது ஒரு நாள் நம்ம மக்களுடைய வணக்கத்துக்குரிய சிலையை நம்ம திறந்து வச்சோம். அது ஒரு காந்தி சிலை என்கிற ஒரு அற்புதமான சிலை, ரொம்ப முன்னோர்கள் வைத்த சிலை, ரொம்ப பழமையான சிலை. எனவே அந்த சிலை கூட இந்த தேர்வோடு காலத்திலே ரொம்ப இடையூறாக இருக்கிறது. ஏன்னா இப்போ சாலைகள்லாம் விரிவடைந்து விட்ட பிற்பாடு அதை புனரமைக்க வேண்டும் என்று நம்முடைய ஊரில் இருக்கிற பல பேர் கோரிக்கை வைத்ததின் அடிப்படையில் நம்முடைய அந்த காந்தி சிலையை 5 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் பொதுப்பணித்துறையின் சார்பாக அந்த சாலையை நாம் புதியதாகவே சாலையை சிலை அமைத்து அந்த சாலை ஓரமாக அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து அதையும் பொதுமக்களுடைய வணக்கத்துக்குரிய சிலையை நாம் திறந்து வைத்தோம் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த அடிப்படையில் தான் திருவண்ணாமலையில் இந்த பேரறிஞர் அண்ணா என்பவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர், ஏழை பங்காளன் என்று மக்களெல்லாம் பாராட்டப்பட்ட ஒரு தலைவர். அந்த அண்ணாவுடைய சிலை என்பது ஏறத்தாழ 12/10/1969 அப்படின்னு கணக்கு எடுத்தீங்கன்னா 54 வருஷத்துக்கு முன்னால், நான் சொல்கிறேன் 54 வருஷத்துக்கு முன்னால் வைக்கப்பட்ட ஒரு சிலை. அந்த சிலை எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கனாக்கா அதனுடைய அடிபாகம்லாம் பாருங்கள், இந்த அடிபாகங்கள்லாம் போகாமல் இத்து போய் சிலை அன்னைக்கு விழுமோ என்ற ஒரு நிலை. இன்னும் சொல்லப்போனால் அந்த சிலையினுடைய கால் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பழமையான சிலைங்கிற காரணத்தினால் அவைகள்லாம் நஞ்சு போய் அதிலிருந்து ஏற்கனவே அந்த உலோகங்களெல்லாம் தேஞ்சு போய் நஞ்சு போய் அது விழுகிற நிலை என்ற நிலை உருவாகிவிட்டது. அடிப்பேரம் பார்த்தீங்கன்னாக்கா இதை மாதிரி வந்து எங்கே பார்த்தாலும் பாருங்கள் உடைச்சல் கிடைச்சல் எல்லாம் இருக்குது. அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவைகளெல்லாம் அந்த காலத்தில் செங்கல்லை வைத்து கட்டப்பட்ட கட்டைகள், செங்கல்லை வச்சு கட்டி சிமெண்டை பூசி அது மேலே சிலை வைத்த காலங்களில் கட்டப்பட்டது இவைகளெல்லாம். அப்போல்லாம் கீழே அடிபாகம் வந்து கல் இல்லாத காலங்கள் அல்லது நவீன என்ற எந்திரங்கள்லாம் வராத காலங்கள் 54 வருஷத்துக்கு முன்னால். இப்படிப்பட்ட ஒரு நிலை பாருங்க, பாரு செங்கலானது, இது செங்கலான சிலை இது. இதில் அதில் திறப்பாளருடைய இதில் பெயர் ஏதாவது தெரியுதா பாருங்கள். இதெல்லாம் அதில் எடுத்த போட்டோ தான். அதில் இதில் யார் திறந்தாங்க யார் போனாங்கன்னு ஏதாவது தெரியுதா பாருங்கள், ஒன்றா தெரியுதா பாருங்கள். இதை வந்து இந்த சிலையில் இருக்கிறதெல்லாம் வந்து மீண்டும் வந்து இந்த அழுக்கெல்லாம் எடுத்து யார் என்னன்றதெல்லாம் பூரா பார்த்து அதுக்கு பின்னால் நாம் இதை வந்து எப்படியாவது பண்ணணும்னு சொல்லி அந்த எழுத்துக்கள்லாம் அழிஞ்சு போன எழுத்தெல்லாம் ஒரு கருப்பு மையை போட்டு இந்த கருப்பு மையம் மூலமாக ஒரு போட்டோ எடுத்த மறுபடி அதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ கிராக்குது பாருங்கள், பாருங்கள் பாருங்கள்.
பாருங்க, இதில் ஒரு கிராக்கு, இதில் ஒரு கிராக்கு, இதில் ஒரு கிராக்கு. இந்த கல்லெல்லாம் கிராக்கி போய் எல்லாம் தூளாகிற ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது. இப்படிப்பட்ட நிலையில் இவ்வளோலாம் புனரமைக்கிறோமே என்ற பல கோரிக்கையை என்னிடத்தில் வைத்தார்கள். இதெல்லாம் செஞ்சிருக்கிறீங்க, அண்ணாவுடைய பெயரில் தான் நீங்கள் எல்லாம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற அண்ணாவுடைய இதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதே போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற முன்னணி தலைவர்களெல்லாம் கூட இதை பற்றி வந்து தொடர்ந்து வந்து நாம் வந்து இதை வந்து கோரிக்கை வச்சிருக்கிறார். உங்களுக்கே தெரியும், நம்ம ஊருடைய சிம்பாலிக்காக வர வேண்டும் என்பதற்காக வடக்கு பகுதியில் பார்த்தோம்னா இங்கே ஒரு பெரிய ஒரு காளை சின்னம் அமைத்த ஒரு பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா ஜல்லிக்கட்டு காளை போல் அங்கே ஒரு காளையை நம்ம அமைத்திருக்கிறோம். இப்படி நம்முடைய ஊரில் எல்லாத்தையும் புதுமையாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட நிலையில் அண்ணாவுடைய சிலை இப்படி சீரழிந்து கிடக்கிறது. அதனால் இந்த அண்ணாவுடைய சிலையை நீங்கள் எப்படியாவது இதை புனரமைக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மாவட்ட நிர்வாகி முன்னணி தலைவர்களின் இடத்தில் கோரிக்கை வைத்தார்கள். அந்த அடிப்படையிலும் சரி, பொதுவானவர்களும் அண்ணா மீது எந்த கட்சியும் சாராதவர்கள் இந்த கோரிக்கையை இடத்தில் தொடர்ந்து வைத்த அடிப்படை ஒரு பகுதியில். இன்னொன்று, அந்த பகுதியில் வந்து ட்ரெயின் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆக அந்த ட்ரெயினை கட்ட ஆரம்பித்தோம்னு சொன்னாக்கா ஏற்கனவே செங்கலால் ஆனப்பட்ட பகுதி என்கிற காரணத்தினால் உறுதித்தன்மை மிக குறைந்திருக்கிறது. அதனால் நாளைக்கு சிலைக்கு எந்த விதமான பழுது ஏற்பட்டு விடக்கூடாது என்ற அந்த பொறுப்புணர்வு இந்த அரசுக்கு இருந்த காரணத்தினால்தான் பொதுப்பணித்துறையின் சார்பாக என்னோட அதிகாரியை அழைத்து இந்த சிலையை பக்குவமாக எடுங்கள் என்று சொல்லி என்னுடைய ஆணையின் பேரில் அந்த பக்குவமான அந்த சிலை எடுக்கப்பட்டவன். ஆக சிலையினுடைய நான் சொன்ன மாதிரி இந்த கால் பகுதியெல்லாம் போகிறவங்க இந்த உலோகங்கள்லாம் செய்யப்பட்டு நஞ்சு போயிருந்த நிலை. எனவே இந்த சிலையை உற்பத்தி ஏற்க யார் செஞ்சாங்களோ அவங்களே வர சொல்லி அந்த சிலையின் அடிப்பாகத்தில் வந்து உலோகங்கள்லாம் வைத்து அவங்கெல்லாம் எப்படி சரி செய்ய முடியுமோ அந்த பணிகள் ஒரு பக்கம் சிலை சம்பந்தப்பட்ட பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏன்னா அதெல்லாம் வந்து பழைய வெல்டுலாம் வைக்க வேண்டியது இருக்குது. அந்த உலோகம் அந்த பிராஸில் அந்த பிராஸை வச்சு அதெல்லாம் பண்ணி அந்த பணிகளை அப்படி அதே சிலையில் கீழே நஞ்சு போன பகுதியில் உலோகங்கள்லாம் இணையாக வைத்து அந்த பணிகள் ஒரு பக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடிப்படை பொறுத்தளவுக்கு நான் உங்கள்கிட்ட காட்டிட்டேன் எவ்வளோ ஒரு இந்த மாதிரி செங்கலால் கட்டப்பட்ட ஒரு அடிப்படை தான் இருந்தது. இப்பொழுது அரசின் சார்பாக நாங்கள் எங்கே செலவு வச்சாலும் சரி, தமிழ்நாட்டில் அரசின் சார்பாக எங்கே செலவு வைத்தாலும் உறுதியான கல், அந்த உறுதியான கல்லை வந்து டிசைன் பண்ணி அந்த கல் எந்த காலத்திலும் இன்னும் ஒரு 200-300 ஆண்டு காணானா கூட நஞ்சு போகாத அளவுக்கு கருங்கலான அடிப்படத்தை நாங்கள் வந்து அழகுற அதை வந்து செய்து அதை தான் வைக்கிறோம். உங்களுக்கே தெரியும், இங்கே திருவண்ணாமலையை பார்த்தோம்னா அண்ணன் கலைஞருக்கு சிலை அப்படி தான் அமைத்திருக்கிறோம்.
காந்தியாருக்கு அப்படி தான் சிலை அமைச்சிருக்கிறோம், காந்தி சிலை. இங்கே வள்ளுவருக்கு அந்த சிலை அப்படி தான் அமைச்சிருக்கிறோம். இங்கே வைக்கப்பட்டிருக்கிற நம்முடைய அடையாளங்களாக இருக்கிற எல்லா இடத்துலையும் சரி, காளைகளாக இருக்கட்டும் அல்லது நந்தியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் கல்லால் தான் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அண்ணாவுடைய அடிப்படத்தையும் உறுதியான கல்லை அடிப்பாகத்தை வைத்து அழகுற செய்து, ஏற்கனவே இருக்கிறத அழகுன்னு சொல்ல முடியாது, அந்த காலத்துக்கு அது அழகு. இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிற பொழுது அதை வந்து அழகுற கல் செய்யப்பட்ட தூண்களை வைத்து அதன் மேலே சிலையை அமைக்கிறதுன்றது முடிவு செய்யப்பட்டு அது பொதுப்பணித்துறையின் சார்பாக அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். என்ன போராட்டம் அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை இல்லை, அண்ணா சிலை காணவில்லை. அண்ணா சிலை காணலன்றதுக்காகத்தான் நான் பேட்டியை கொடுக்க போகிறேன். இப்போ நான் அண்ணா சிலை எங்கே இருக்குன்னு நானே சொல்லிடுறேன். அண்ணா சிலை என்பது என்னுடைய கட்டுப்பாட்டில் அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது, பொதுப்பணித்துறையின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கல் வந்து ஃபேக்ட்ரியில் ஏற்கனவே ஒரு தனியார் ஃபேக்ட்ரியில் சொல்லி அந்த அடிபாகம் கல்லுகளெல்லாம் தயார் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிபாகம் கல்லுகள்லாம் அது முடிஞ்ச உடனேயே இந்த பணிகள் வந்து பண்ணுவோம். ஏன்னா கீழே வந்து காங்கிரீட் பணிகள் ஒரு பக்கம், காங்கிரீட் போடுற பணிகளும் வந்து ஒரு பக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் கீழே காங்கிரீட் போடுற பணி அது முடிஞ்ச உடனே ஃபேக்ட்ரியிலிருந்து அந்த அடிபாகம் கல் முடிந்து அதை பொறித்து விட்ட உடனே அதுக்கு மேலே சிலை வந்து அந்த அடிபாகம்லாம் வந்து இந்த உலோகத்தான இதெல்லாம் வந்து வெல்டெல்லாம் அடித்து முடிஞ்ச உடனே வண்ணங்கள்லாம் பூசப்பட்டு அந்த சிலை அமைக்கப்படும். ஒன்று, அந்த சிலை அமைக்கிற காலத்தில் நான் சொன்னேன் 12/10/1961 இந்த சிலையை நான் என்னன்றது அப்படியே நான் படிக்கிறேன். ஏன்னா அதையும் படிக்கிறேன். இந்த பாரு, இந்த கல்லையும் உங்கள்கிட்ட நான் காட்டிட்டேன். பாரு, இந்த உடைந்த கல் என்னன்றது உங்ககிட்ட நான் காட்டிட்டேன். இந்த பாரு, பார்த்துங்க. இதில் என்ன இருக்குது? 12/10/1969 இந்த சிலை திறக்கப்பட்டது. இந்த சிலை பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய திருவுருவ சிலை திறப்பு இதான் அதில் இருக்குது. அது கீழே என்ன இருக்குது? தலைமை சிலைக்கு அந்த திறக்கும்போது தலைமை யார்? புரட்சி நடிகர் எம்ஜி ராமச்சந்திரன் எம்எல்ஏ, பொருளாளர் திமுக. தலைமை யார் சார் இருக்கிறாங்க? புரட்சி நடிகர் எம்ஜி ராமச்சந்திரன் எம்எல்ஏ, பொருளாளர் திமுக. முன்னிலை இந்த ஊரை சேர்ந்த மாண்புமிகு பாவு சண்முகம், தமிழ்நாடு உணவு வணிக வரித்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் பாவுசா அவர்கள் முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிறார். சிலை திறப்பாளர் யாரு? திறப்பாளர் தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதி, தலைவர் திமுக. சிலை அமைப்பு குழு தலைவர் யார் என்று சொன்னால் அன்றைக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அருமண்ணன் தர்மலிங்கம் அவர்கள் சிலை அமைப்பு குழுவுடைய தலைவர்.
இதுதான் அந்த கல்லில் வந்து இருக்கிறது. இதில் யாரும் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இதில் என்ன இருந்ததோ கல், அது அப்படியே கமா புஷ்பாப்பு இல்லாமல் அதை தான் அடித்து வைப்போம் நாங்கள். இந்த கல்லில் என்ன இருக்குதோ அதை தான் புதிதாக புனரமைக்கப்படுகிற கல்லிலும் இவைகள் தான் இடம்பெறும். ஆக அண்ணா என்பவர் முதலமைச்சராக இருந்தவர், அரசுக்கு சொந்தம் முதலமைச்சரானவர். தலைமை தாங்க மக்கள் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தவர், அவரும் அரசாங்க சொந்தம். திறந்து வைத்தவர் அண்ணன் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக ஒரு முறைக்கு 5 முறை இருந்தவர், அவரும் அரசாங்க சொந்தம். ஆனால் அப்படி 3 முதலமைச்சர்கள் திறந்த ஒரு அற்புதமான அந்த சிலை, அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கிற பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற எனக்கு உண்டா இல்லையா? ஆனால் அதை நான் சிறப்பிக்க வேணாமா இல்லையா? காந்தியார் சிலையை சிறப்பித்தவன், வள்ளுவர் சிலையை சிறப்பித்தவன், அண்ணன் கலைஞருக்கு சிலை எழுப்பியவன், இதெல்லாம் செய்யணுமா இல்லையா? எனவே தான் பொதுப்பணித்துறையின் சார்பாக அந்த சிலைகள்லாம் எப்படி சீரமைத்தனோ அதே போல் இந்த சிலையும் நான் இங்கே சீரமைப்பேன். ஒன்று.